வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் DTCP அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சக்தி ரோடு கீரநத்தத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கீரநத்தம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து சுமார் முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. சைட்டுடைய டைரக்ஷன் நார்த் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. அகலம் முப்பது அடிங்க, நீளம் அறுபத்தொம்பது அடியாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் நாலே முக்கால் சென்ட்டாக மூணு சைட் இருக்குதுங்க. தனித்தனியாக பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு சென்ட்டுடைய விலை பதினொன்னே கால் லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த DTCP அப்ரூவல் சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.